கனடாவில் வசிக்கும் அன்பு தமிழ் உள்ளங்களுக்கு இனிய வணக்கங்கள். வெண்ணிலா என்டர்டைனர்ஸ் பெருமையுடன் வழங்கும் சரிகமபா April feast two thousand twenty four என்னும் மாபெரும் நிகழ்ச்சி உங்களை மகிழ் மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. டொரண்டோல ஏப்ரல் இருபது இருபத்தொன்னு இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன். இதை வந்து அருவா கஸ்டம்ஸ் ஹோம்ஸ், அதாவது ஏசி மற்றும் மார்டிகேஜ் மேனேஜர் குருசோத் குமரகுருபரன் இவர்களுடைய ஏற்பாட்டில் இந்த சரிகமபா April feast two thousand twenty four நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன். உலகம் பூரா ஜீ தமிழ் மூலமாக சரிகமபா மிக்க பிரபலம் அடைந்து கோடிக்கணக்கான மக்கள் இதை ரசிச்சிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த நிகழ்ச்சியில பிரபல பின்னணி பாடகர்கள் சீனிவாசன் அவர்களும் விஜய் பிரகாஷ் அவர்களும் கலந்துக்கிறாங்க. கலந்து கொண்டு உங்களை நம்மை மகிழ்ச்சிப்படுத்த இருக்கிறார்கள் என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல நானும் கலந்துக்கிறேன். உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வத்தோட இருக்கேன். முதல் முறையா கனடா நாட்டுக்கு நான் இப்பதான் வரேன். ஏற்கனவே நான் பல ஐரோப்பிய நாடுகள் வந்திருந்தாலும் ஆண்டவன் அருளா அருளால் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வெண்ணிலா என்டர்டெய்னர்ஸ் அவங்க நிறுவனத்தின் மூலமாக எனக்கு கிடைச்சிருக்குது. உங்களெல்லாம் பார்க்க மிக்க ஆர்வத்தோட இருக்கேன். இந்த சரிகமபா April feast two thousand twenty four இந்த நிகழ்ச்சியை மாபெரும் வெற்றி நிகழ்ச்சி ஆக்குறது உங்களுடைய பொறுப்பு. ஏன் நீங்களும் மகிழ்ந்து எங்களையும் வாழ்த்த வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.